ஓம். திருப்பாவை பாசுரம் 24. அன்று இவ்வுலகமளந்தாயடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடமுடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா விரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாவெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பவாய். என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதறியாகில் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பாசுரம் 26. மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவார் மேலையா செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்தோன் பாஞ்சச நியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையன சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினலையாய் அருளேலோரெம்பாவாய். கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோரெம்பாவாய். பாசுரம் 27. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினாலன்றாக குசூடகமே தோள் வளையேதோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடப்போம் அதன் பின்னே பாசோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோரெம்பாவாய். மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோரெம்பாவாய். பாசுரம் 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவானி தாராய் பறையேலோரெம்பாவார். சிறு பேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். பாசுரம் 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்தோன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொள்ளாமல் போகாது இச்சை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமையாவோர் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். பாசுரம் 30. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையா சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலதன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய்.